இஸ்லாமிய சகோதரர்கள், இஸ்லாமிய சகோதரிகள் ஐஏஎஸ் வந்திருக்காங்க, ஐபிஎஸ் வந்திருக்காங்க, குரூப் ஒன்றில் பாஸ் பண்ணியிருக்காங்க, குரூப் டூவில் பாஸ் பண்ணியிருக்காங்க, குரூப் ஃபோரில் பாஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது தமிழ்நாடு ப- பணியாளர் தேர்வு ஆணையத்தின் மூலமாக நடத்தப்பட்ட தேர்வுகள். இதை தவிர மற்ற அரசு அரசு சார்ந்த நிறுவனங்கள் மூலமாக ரெக்ரூட்மெண்ட் பணியமர்த்தப்பட்டவர்கள் அவருடைய விவரங்கள். அதே போன்று கல்வியில் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் காலேஜ் என்று சொல்லக்கூடிய எவ்வளவு பேருக்கு இடஒதுக்கீடு இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு வழங்கப்பட்டது, அந்த விவரத்தை கொடுக்கறது என்ன கஷ்டம்? நீங்க தானே சொ- தேர்தல் வாக்குறுதி சொன்னாங்க, ஒரு திறந்த மனதோடு, ஒரு க்ளோஸ்டா இல்லாம, ஒரு வெட்ட ஒரு ஒரு டிரான்ஸ்பரண்ட் என்ற முறையிலே, ஒரு திறந்த வெளி அந்த ஒரு அடிப்படையிலே அந்த தகவலை நாங்கள் அளிப்போம் என்று சொன்ன அந்த வாக்குறுதி அதுவும் காற்றோடு போய்விட்டது. எனவே நம்முடைய சகோதரி சொன்னது போல ஏற்கனவே அரசு ஊழியர்கள் ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு எதிர்க்கட்சியாக இருக்கும்போது தான் நாங்கெல்லாம் கண்ணுக்கு தெரியும்னா டெஃபினட்டா உங்களை எதிர்க்கட்சியாவே நாங்கள் ஆக்கிடுவோம் சொல்லிட்டாங்க. அந்த கருத்தின் அடிப்படையில் தான் நம்முடைய சகோதரி இன்னைக்கு சொன்னாங்க. அதனால இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு வேண்டுகோள் விடுப்பது, கண்டிப்பாக இந்த அரசுக்கு அரசை பொறுத்தவரை எவ்வளவுதான் கத்தினாலும் கூச்சலிட்டாலும் செவிடங்காதுல ஊதுன சங்கு தான். இன்னைக்கு கூட பாருங்க, காட் is great என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மழை வரும்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு இயற்கை நமக்கு கை கொடுக்குது. உங்க போராட்டத்திற்கு இயற்கை இன்றைக்கு கடவுள் நமக்கு வந்து துணை இருக்கிறார்கள். எனவே அந்த வகையிலே இன்றைக்கு வானிலை வந்து ஆராய்ச்சி வ- வானிலை மையம் இன்றைக்கு மழை வேண்டும் சொன்னாலும் கூட இன்றைக்கு அதையெல்லாம் தாண்டி இயற்கை நமக்கு கை கொடுத்திருக்கிற சூழ்நிலை நிச்சயம் உங்களுடைய போராட்டம் வெல்வதற்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்று சொல்லி, நாரக் தக்பீர், நாரக் தக்பீர், நாரக் தக்பீர். God is great.
இந்த பகுதியில் நிற்கக்கூடிய என்னுடைய உறவுகளுக்கு, எப்பவுமே நம்ம வந்து உறவுகளா இருக்கிறோம். எல்லாரும் முன்னாடி நிக்கணும்னு நினைக்கிறதோட முன்னாடி இருக்கிறவங்கள மறைச்சிக்கிட்டு நிக்கணும்னு நினைக்காதீங்க. தயவு செய்து பின்னாடி போயிருங்க. ஓரமா ஒதுங்கி அப்படியே பின்னாடி போயிருங்க. கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. அடுத்தபடியாக தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமை தோழர் தியாகு அவர்களை உரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.